போறீங்களா இப்போ காய்ச்சல்
இல்லை, பக்கத்து பக்கத்தான் இருக்கணும்.
சுமனுக்கு தடிமனுக்கு காய்ச்சலுக்கு வைத்தியம் பார்த்து அதே தடிமனுக்கு வந்துட்டு
அம்மா முழு பேருக்கும் காய்ச்சல் எல்லாருக்கும் தலைவரும் இல்லை இப்போ.
உண்மைக்குமே
இல்லை.
அதே ஒரு சில பேருக்கு வந்து இது தெரியாது. இப்போ எங்களுக்கு வந்து இங்கே பருத்தித்துறையில் எங்களுக்கு ஒரு கணேஷ் டாக்டர்னு சொல்லியிருந்தால் நான் எதுவும் பிரச்சனைனா அவர்கிட்ட தான் போவேன். அவருடைய நான் இந்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று குளிசையும் இப்போ போட வேணும். இந்த மூன்றையும் வந்து போட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூக்கள்
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் புன்னகை,
ஓ
ஓய்
ஓஹோ, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேபுரை.
ஆ தேய்புறை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாட்ட வீட்லேயும் இருக்கும். இந்த ஸ்ரீலங்கா பொறுத்தவரை இது வந்து இந்த எல்லாட்ட வீட்லேயும் இருக்கும் இந்த தெர்மாமீட்டர். பாருங்க அன்பு எல்லாம் வந்தவா எல்லாட்ட வீடுக்கும் போகணுன்றார். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் வந்து நிற்கிறேன். நேற்றைய தினம் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. நார்மலாக காய்ச்சல்னு சொல்லியிருந்தேன். என் ஃபோன் பிழைச்சதுன்னு சொல்லி 2 நாள் நான் வீடியோ போடல. அதுக்கு முதல் நாள் வந்து ஃபோன் தந்த கையோடையுமே கொடிகாமம் ஒரு ஹெல்பிங் வீடியோ ஒன்று செய்வோம்னு சொல்லி போயிருந்தேன். ஒரு அம்மாக்கள்கிட்ட போகும்பொழுது அங்கே ஞாபகம் தண்ணி நின்றுச்சுது. அப்போ எனக்கு இங்கே வந்து சாதாரணமாக 2 நாளுக்கு முன்னமே சரியாக காய்ச்சல். ஆனால் அப்படி இருந்தும் நான் சரி அதை ஃபோன் தந்த கையோடு அதையும் செய்ய வேணும்னு சொல்லி போயிருந்தேன் நான். அப்போ அந்த வீடியோ வந்து நான் எடுத்திருந்தது என்ன அந்த வீடியோ வந்து போடலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி எனக்கு காய்ச்சல்ன்றது வந்து உண்மைக்குமே கொஞ்சம் நான் நினச்சி கொண்டு இருந்தது காய்ச்சல் சாதாரணமாக வந்துச்சுன்னு சொன்னால் நார்மலாக தானே வந்திருக்கும், தண்ணிகளுக்கு தெரிஞ்ச வடியால் காய்ச்சல்ன்ட்டு. அப்போ உடனே போய் நான் 2-3 நாளாக வந்து பெனடோலை மட்டும்தான் இதில் இருக்கிற பெனடோல் மட்டும் போட்டு கொண்டிருந்தேன். பெனடோலும் மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையடிக்கு ஹெட் பாஸ் உண்மைக்குமே நல்ல ஒரு சாமான். நீங்கள் வந்து சாதாரணமாக தலையடியால் நார்மலானதுன்னு சொன்னால் ஹெட் பாஸ் தலையடிக்கு வந்து போட்டுக்கொள்ளலாம். அப்போ நான் வந்து ஹெட் பாஸும் இதையும் வந்து போட்டுட்டு இருந்தேன். ஆனால் போடும்பொழுது அடுத்த நாளும் கொஞ்சம் சரியான கூடவே இருந்துச்சு. உண்மைக்குமே எனக்கு தாங்க முடியல. அப்போ எல்லோரும் சொல்லி கொண்டு வந்தாங்க, உனக்கு எலிக்காய்ச்சல் வரையோ உடனே கொண்டு இப்போ சாதாரணமாகவே காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னால் உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்ட சொல்லி நார்மலான ஆட்களுக்கே வந்து சும்மா எல்லாம் மருந்து வந்து உடனுக்குடனே கொடுக்குறாங்களாமே. என்ன சொன்னால் காய்ச்சல் இல்லாட்டி கூட உடம்புல சக்திகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி உடனே கொண்டு போய் காட்டுன்னா நான் மிகவே 2-3 நாளாக காட்டல. இப்போ இதாக இருந்து கொண்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து கொஞ்சம் மாலை ஆயினோடனேயுமே வந்து வெளியில் திரியல. அது அவ்வளவு குளிர், உடம்பெல்லாம் சும்மா குளியோட நடுங்குன்னு சொல்லுவாங்களா, அப்படி அப்படி உடம்பு அப்படி கடகடன்னு நடுங்க அடிச்சுது. இப்போ வந்து சுடு தண்ணி வச்சு தான் இல்லை முகமெல்லாம் கழுவி போட்டு அப்படியே இந்த இடத்துல வந்து இருக்கிறார். அப்போ போய் இன்றைக்கு போய் ப்ரைவேட்டாக தான் போய் மருந்து எடுத்து நான் அவர் சொல்லியிருந்தார், இன்றைக்கு உங்களுக்கு வந்து இந்த மருந்து எடுத்தும் அப்படி சரிவரலையாக இருந்தால் நீங்கள் வாங்கோ, உங்களுக்கு வந்து பிளட்டை வந்து செக் பண்ணி பார்க்க வேண்டிய வரும் என்று சொல்லி. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொண்டு வந்து மருந்து வந்து அதில் ஒரு 3 குளிசையும் இந்த இது வந்து தந்திருந்தார். சளி அப்படியா இருந்தாலும் இப்படியெல்லாம் வருமென்று சொல்லி.
நானும் வந்து சரி என்று போட்டு அந்த குளிசையும் போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாட்ட வீட்லேயும் இருக்கும். இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்தவரை இது வந்து இந்த எல்லாட்ட வீட்லேயும் இருக்கும் இந்த தெர்மாமீட்டர். இதை வந்து நாங்கள் ஒன் பண்ணி போட்டு இப்படி எங்களோட கை கம்மக்கட்டுக்களை வச்சு பார்த்தா அது டிடி டிடி ரெண்டு சத்தம் கேட்கும். அதில் வந்து எத்தனை வீதம் இப்போ 36ல் 35க்குள் உள்ள அப்படி நின்றுச்சுன்னு சொன்னால் காய்ச்சல் இல்லை, அது கூட நின்றுச்சுன்னு சொன்னால் காய்ச்சல். அப்போ நான் அதையும் வந்து பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போ மோனிகா பக்கத்தில் வந்து நின்று இப்போ எனக்கு குளிசையும் போட சொல்லி தண்ணியும் வச்சு போட்டு மோனிகா இருக்குது போட சொல்லி இப்போ அடுத்த இப்போ நான் 6 மணிக்கு குளிசை போட்டுட்டேன். இப்போ சாப்பிட்டேன். நான் திருப்பி போடத்தில்லை, காலையை போட வேணும். இப்போ இதில் இந்த சளி குளிசையும் இதுவும் போட வேணும். அப்படியால் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு சாமான். எங்களுக்கு வந்து தலைப்பேரம் அப்படியா இருந்துச்சுன்னு சொன்னால் கடையில் போய் ஒரு சில பேருக்கு வந்து இது தெரியாது. இப்போ எங்களுக்கு வந்து இங்கே பருத்தித்துறையில் எங்களுக்கு ஒரு கணேஷ் டாக்டர்னு சொல்லியிருந்தால் நான் எதுவும் பிரச்சனைனா அவர்கிட்ட தான் போவேன். அவரோட என்ன பிரச்சனைனாலும் கதைச்சு கொள்ளலாம். கதைச்சா உண்மையிலேயே அவர் கொஞ்சம் வயசு போனால் நல்ல ஒரு மனுஷன். உடனே எல்லா விஷயங்களையும் வந்து செய்து கொள்வார். கதைச்சு சரி பிரச்சனை இல்லை வா இரு என்ற மாதிரி எல்லாத்தையும் செய்து இதுலேயும் வந்து ஒரு டப்பியில் எடுத்துகிட்டு இதுலேயும் ஒரு கொஞ்சத்தை தந்துட்டு சுட்டா சுடு தண்ணியில் போட்டுட்டு ரெண்டு மூக்கில் விட்டு இல்லை எல்லாம் பறக்க கொண்டுவார். உண்மையிலேயே அப்போ நாங்கள் கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் செய்கிறது. இப்போ சுடு தண்ணி வந்து ஹேட்டில் வச்சுருக்கிறேன். இதையும் வந்து வச்சுட்டு என்ன சொன்னால் உண்மைக்குமே இதில் வந்து சொன்னால் நம்புறீங்களோ இல்லை தொல்லை ஒட்டி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் இதாக இருக்குது. அப்போ இப்போ தான் எங்களோட அம்மாவும் கால் பண்ணி சொன்னேன், ஏன்டா இன்னும் இப்போ கொண்டு போய் காட்டிட்டாருன்னு நான் சொன்னேன் ஓமன்னு சொல்லி விடிய காலமாக வேலைக்கே கொண்டு போய் வேலைக்கே போய் உடனே யூரினையும் பிளட்டையும் கொடுத்து செக் பண்ணிட்டு, ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே என்னால் வெளியிலேயே போக இயலாத ஒரு நிலைமை. அதுக்குள்ளேயும் நாளைய தினம் ஒரு ஆட்களுக்கு வந்து 100 பேருக்கு சாப்பாடு கொடுக்குற விஷயம் இருக்குது. நான் வந்து திங்கட்கிழமை செய்ய வேண்டிய விஷயம் அதையும் கூட நான் வந்து நாளைய நாளில் வந்து அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். உண்மைக்குமே நாளைக்கு போகணும் போக இயலாதோ அந்த சாப்பாடு அவங்களுக்கு 100 பேரை வந்து அந்த இடத்துல சமைக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ 18 100 பேருக்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு போக வேணும். அதுவும் இங்கே செய்யலை, நாங்கள் வேறொரு இடத்துல தான் இன்றைக்கு சாப்பாடு வந்து எடுத்துக்கொள்கிறது. வேறொரு வீட்டில் தான் நாங்கள் வந்து சாப்பாடு எடுத்துக்கொள்கிறோம். அதனடியால் அதையும் எடுத்துக்கொண்டு நாளை போக வேணும். அப்படியான விஷயங்கள் வரும்பொழுது அது செய்ய வேண்டிய விஷயங்களை சரியான முறைக்கு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஓகே, உங்களோட இடங்களே காய்ச்சல் பிள்ளைகளுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் மிக கவனமான முறையில் இருந்து கொள்ளுங்கோ. அப்படின்னு சொன்னால் சிலவங்கெல்லாம் தாங்கலை என்ன சொன்னால் எனக்கு தெரிஞ்ச மாதிரியே இங்கே இப்போ 3 4 பேருன்னு திரும்ப மறுபடியும் மறித்திருக்கணும் இந்த காய்ச்சல்னால. அப்போ என்ன வந்து இப்போ நான் விட இன்றைய வரைக்கும் அம்மா என்னை வந்து நித்தமும் சொல்லி கொண்டு இப்போ விடிய காலையுமே எடுத்து போயிட்டியோ போயிட்டியோன்னு சொல்லி கொண்டிருக்க நான் போயிட்டு அதில் அம்மாவிட்ட எல்லாம் போய் கதைச்சி போட்டு இப்படி வந்தேன்னா மாலை ஆயினும் கையோடையுமே வந்து தாங்க முடியாது. எல்லாம் உடம்பெல்லாம் குத்தி முறித்து அதை குத்தி முறிக்கிறன்றைக்கு தான் இங்கே இது வந்து ஹைடெக்ஸ் உண்மைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு சாமான். ஹைடெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக கழுத்தில் உள்ள இவுகள் நேரம் உள்ள இவுகள் போட்டால் நல்லா இருக்கும். இது வந்து கூட எங்களோட வீட்டில் இருக்கும்.
ஆக பிரச்சனைனா மூவி ஸ்ப்ரேயில் அது அடித்து கொள்வது. நாளைய தினம் தான் எனக்கு இது என்னென்னு சொல்லி தெரியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு வந்து பிளட் எடுத்துகிட்டு என்னில் என்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு என்ன சொன்னால் முக்கியமாக அந்த தண்ணிகளுக்குள்ள வந்து திரிஞ்சது தான். என்ன சொன்னால் வத்தின தண்ணிக்குள்ளே நான் வந்து அண்டைய போயிட்டு வந்துட்டேன். அதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனையும் எனக்கே தெரியலை. என்ன சொன்னால் அது தண்ணிகள் வந்து தேங்கி நிற்கும், அதில் வந்து பல விதமான ஊத்திகள் இருந்திருக்கும். அப்போ என்னோட அம்மாவோட கதைக்கிறவா சொல்லியிருந்தவா அப்படி கிருஷ்ணா போடுற மாதிரி ஒரு ஷூ அதை வாங்கி போட்டு கொண்டு போயிருக்கலாம் தானேன்ற மாதிரி. ஓகே பார்ப்போம், நடக்க போகிறத என்னென்னு சொல்லி நாளை பார்ப்போம். இன்றைக்கு வந்து இப்போ நான் வந்து பாருங்க, இப்போ மென்ட்ரோல் வந்து மோனிகா சுடுதண்ணி வச்சா இதோ என் காட்டில் இது மேசைக்குள்ள நிற்கிறேன். ஓகே, சுடுதண்ணி வச்சு கிடக்கு. நான் அதை வந்து இதுக்குள்ளே போட்டு எப்படி இழுக்கிறதுன்றது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கவா. ஐயோ பாருங்க, நான் வந்து சுடுதண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த சுடுதண்ணியை எடுத்து இதுக்குள்ளே இந்த கிளாஸுக்கு கப்புக்கு மோனிகா போய் தண்ணி கொண்டு வந்து வச்சது. எனக்கு இந்த குளிசை இதையும் போட சொல்லி இது வந்து முக்கியமான குளிசை. இது வந்து இங்கே நெஞ்செறிவு தாங்கிடாமல் இருக்கும் என்று சொன்னால் இது அல்சர் குளிசை நல்லா இருக்கும். போட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனடியால் இந்த குளிசை நான் போட்டுக்கொள்கிறேன். நான் ரெண்டு தாங்கிலாம் கிடந்த அலுப்பு உண்மைக்குமே தாங்கிலாது. அதனடியால் தான் சமூகம் எல்லாம் வாங்கி கொண்டு வந்தது. இப்போ நான் இந்த வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மூன்று குளிசையும் இப்போ போட வேணும். இந்த மூன்றையும் வந்து போட்டுட்டு ஏன்னா குளிசை ஒரு ரெண்டாக கொஞ்சம் வயிற்றை பிரட்டி கொண்டெல்லாம் வரும். குளிசை போட வைக்க என்ன செய்கிறது, அப்படி இருந்தாலும் போடத்தானே வேணும், போட்டால் தானே மாறுமன்ற மாதிரி. இப்போ நான் இந்த சுடு தண்ணியை எடுத்து கொண்டு வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஒரு ஒன்றுக்குள்ளே விட்டுட்டு தான் இந்த மென்டோலையும் போட்டு நான் இப்போ இழுக்க வேணும். அதை காட்டிருப்பேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே தான் சுடு தண்ணியை விட வேணும். மோனிகா ஒரு சும்மா ஒரு துணி ஒன்று கொண்டு தலையை மூடி கொண்டிருக்கிற இதுக்கு ஓரளவான தண்ணியை விட்டுட்டு நாங்கள் இப்போ இந்த மெண்டோலை வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்குள்ளே பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி கற்கண்டு மாதிரி இருக்கும். உண்மையிலேயே சூப்பர் நல்ல சாமான். ஆனால் இதை வந்து எல்லாம் தொடர்ச்சியாக பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வெளிதாங்கிலாது. இப்போ சளி தலையக்க மண்டையிலுக்கு கூடிச்சுன்னு சொன்னால் இந்த ஆவியை பிடிச்சோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் தான் இந்த ஆவி பிடிக்கணுமெண்டு இல்லை, நாங்கள் இங்கேயும் வந்து பிடிச்சு கொள்ளலாம். இங்கே பாருங்க, இந்த ஒரு கல் மாதிரி கிடக்கு. இந்த கல்லை போட்டுட்டு நாங்கள் பிடிக்க வேண்டியதான். ஓகே, இது ஒன்றா பெருசாக இருக்குது. நான் விழுந்து விடணுதோட இப்போ இருக்கிற நிலைமைக்கு அந்த சின்ன அந்த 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 சட்டை ஐயோ
அதோட பெருசு.
பரவாயில்ல. இப்போ நான் வந்து இதை சும்மா சாதாரணமாக அதுக்கு இந்த போக முடியாது. இப்போ இப்படி மூடிக்கொண்டு நான் இந்த ஆவி பிடிக்கணும். அப்படியே பாருங்க. அம்மா ஐயோ அம்மா, ஐயோ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூக்கெல்லாம் அப்படியே என்னென்னு சொல்கிறது, அப்படியே தலைக்குள்ள அப்படியே கேஸ் அப்படியே இருக்குல்ல ஏறும். இது வரைக்குள்ள கிடந்து குத்துறதெல்லாம் அப்படியே நோமலாக இருக்கும். இதை இன்னும் கபடியாக பிடிக்க வேணும், அந்த ஆவி இருக்குது இல்லையா. அம்மா அம்மா பார்த்தீங்களா எப்படி கண்டு. ஐயோ இப்போ தான் சொன்னால் நம்புறீங்க. நல்ல சோம் தலைக்குள்ள இருக்கிற கொஞ்சம் இந்த நீர் இறங்கின மாதிரி ஒரு தன்மையாக இருக்குது. இப்படி நாங்கள் சாதாரணமாக உடனுக்குடன் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், டக்கு டக்குன்னு இப்படியெல்லாம் செய்து பார்த்துட்டு ஏழாம் கட்டம் தான் உண்மையாக நான் போகிறேன். நான் இந்த போயிட்டு வந்துட்டேன். நாளைக்கும் விடிய கிழமை இப்படி வரமென்று சொன்னால் சொல்லியிருந்தார், உங்கள் வீட்டில் நுழம்பு அளவு இருக்கும்னு சொல்லி. உண்மைக்குமே தண்ணியால் வந்தது, மழை தண்ணியெல்லாம் வந்திருந்தது. அந்த நுழம்பு எங்களுக்கு உரிமை இல்லை, நாங்கள் துப்புரவாக்கிட்டோம். ஏன்னா சின்னாக்களை வச்சுக்கிறாங்க, டெங்கு காய்ச்சல் வருமெண்டக்கா துப்புரவாக்கிட்டோம். அது ஒரு சில அந்த மர பொந்துகள் அதுகளுக்கு எல்லாம் வந்து அதுகளுக்கெல்லாம் நுழம்புகள் கூடு கட்டி இருக்குமெண்டு அதையும் சொல்லி இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து ஃபுல்லாக எல்லாம் நான் வெட்டி எல்லாம் துப்புரவாக்கி தான் விட்டுருக்குறேன். உண்மைக்குமே இடத்த இதுக்கு மிஞ்சி வந்தால் என்னவோ தெரியலை. இப்படி தான் நீங்களும் ஒரு வீட்டில் இப்படி இந்த ட்ரீட்மெண்ட் இப்படி நான் செய்த மருந்துகளை நீங்கள் வந்து உங்கள் வீடு வரல நீங்கள் கண்டிப்பான முறைக்கு செய்து பார்க்கலாம். உடன் அவசரமான ஒரு வைத்திய மருந்து பெனடோல்வால் ரெண்டே பேர் குளிசை எடுத்துக்கொண்டு நான். மற்றது வந்து சமகன் ஹைடெக்ஸில் போட்டு உங்களோட உடம்பை கொஞ்சம் பார்த்துட்டு ஏழாகட்டம். முக்கியமாக இது பிரச்சனை இருந்தாலும் சுடு தண்ணி குடிக்கணும். சுடு தண்ணி குடிக்கிறது வந்து எல்லாத்துக்குமே நல்லது. நான் அப்படி தான் இப்போ எல்லாத்தையும் வந்து செய்திருக்கிறேன். ஓகே, இனி வந்து இப்போ நாளைக்கு அண்ணன் விஷயம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ சாப்பாடு கொடுக்கணும்னா நாளை விஷயம் முடிச்சுட்டு தான் அடுத்த கட்டம் இந்த வீடியோ எனக்கு ஏழுமோ மெடிக்கல் எடுக்கணுமோன்ற ஒவ்வொன்றே நான் இதில் சொல்லிக்கொள்வேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வளமையாக இதில் தான் படுக்கிறது, கட்டிலில் படுக்கிறது எல்லாம் எனக்கு வந்து சரியான சூடு வெட்டு எல்லாமே எனக்கு சரியே வராது. இப்படி ஒரு துண்டை விரித்து போட்டு நார்மலாக படுத்துடுவேன். இப்போ என்னோட வந்து சில நேரம் மோனிகா வந்து படுத்திருக்கமான். இதில் வந்து மிக மேலே ஃபேனையும் போட்டு ஃபேனெல்லாம் பண்ணி பாடுன்னு சொன்னால் அவ்வளோ நடுக்கம். இந்த பெட்ஷீட்டால் இழுத்து போட்டு கொண்டு படுக்க வேண்டியதான். மோனிகாவுக்கு வந்து சாடியாக காய்ச்சல். என்னோட நேற்று மோனிகா என்ன பக்கத்தில் வந்து படுத்தபடியாக சும்மா சாடியாக காய்ச்சல். என்ன மோனிகா?
சாடியா காய்ச்சல் பிள்ளை தாடிமை.
இல்லை, ஏசி பிரச்சனையால தனிமை.
மோனிகாவுக்கு வந்து தடிமன் ஆகிட்டது. சரி, இனி பார்ப்போம். இனி என்ன வந்து பார்த்தீங்கன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ சொல்லிச்சுன்னா இப்போ 3 நாள் காய்ச்சல்லே நான் வந்து மெலிஞ்சு போட்டேன் சரியா. அது உண்மைக்கு என்னென்னு சொல்கிறது, இப்போ சாப்பாடு இல்லாமல் இருந்தது, போய் வர உடனே சாப்பாடு குறைய சாப்பாடு இல்லாமல் இருந்தது.
எலிக்காய்ச்சலாம் எனக்கு என்ன நக்கல் அடிக்கணும், எனக்கு எலிக்காய்ச்சலாம்னு சொல்லி. அப்போ அவன் அக்காட்ட மகன் சொன்னான், எலிக்காய்ச்சல்ண்டா மாமா நாளை நாளோட தெரியும் எலிக்காய்ச்சலோ இன்னும் ஒன்று மருந்து காட்டிலுமெண்டு. எனக்கு எலிக்காய்ச்சலும் இல்லை, எனக்கு வந்து பூனை காய்ச்சல். நான் அவனுக்கு சொல்லி போட்டு நான் வந்து இருந்துட்டேன். நாளை உண்மைக்கு வந்து இல்லை ஏழா இல்லாமல் தான். ஆனால் இப்படித்தான் எங்களோட வாழ்க்கை இதை வந்து நான் இதில் காட்டி கிடக்குது. இப்படி தான் நாளை தான் பெத்தங்கள் வந்து அப்படி தான் நார்மலாக இது பண்ணி கொண்டிருப்போம். சரி, இவன் உனக்கு என்ன செய்கிற? ஆ
எக்ஸசைஸ்.
சரி,
ஆனால் மோனிகாக்கும் தடிமன்.
ஓகே. அப்போ மோனிகா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகாவுக்கு வந்து உண்மையாக தாய் மனைவி இருந்தால் நான் என்னன்னு சொல்கிறது, எனக்கு பக்கத்தில் எனக்கு வந்தால் கையை கொண்டு வந்து தருவா, கையில் பூசி கொண்டு இருக்க சொல்லி.
அப்படி வந்து மோனிகா உஷாராக தான் நிற்பா.
என்னென்ன
பேக்கெட்டில் குஷி நடித்தா
கையில் அவளுக்கு வந்து இப்படி இப்படி தடவணும், தடவினா தான் அவளுக்கு வந்து நித்திரை வரும். அப்போ அதெல்லாம் உண்மையாக நான் ஃபுல்லாக எல்லாமே வந்து செய்து கொண்டு இருக்க வேணும். ஆனால் வேலைக்கு டைமுக்கெல்லாம் மொழி போயிடுவா.
பிள்ளைக்கே இல்லாத இல்லை, பிள்ளை என்ன செய்யுது?
எக்ஸசைஸ்.
ஏன் எக்ஸசைஸ் செய்கிறீங்க? இன்றைக்கு மேலே பிள்ளைக்கு தடிமன் முடியும். ஆனால் அப்படி வந்து 2 கிளாஸுக்கு போயிட்டு வந்தான் பிள்ளை நிற்குது. என்னம்மா இந்த டீச்சர் பேசி போட்டா என்ன மோனிகா மூக்க மூக்க இழுத்து கொண்டு என்ன செய்கிறீண்ட வாக்கு வாயதிறந்து சொல்ல பயத்தில் டீச்சர்கிட்ட பேச்சு வாங்கி போட்டு வந்து அழுது கொண்டு இருக்கிறா.
நாளைக்கு ஒரே
என்ன டீச்சர் பேசிட்டா வந்து
சரி, எனக்கு உண்மையாக இல்லை ஏழாம் நான் படுக்க போகிறேன். மோனிகா லைட்டில் நிப்பாட்டுங்க. எல்லாருக்கும் குட் நைட், நாளை சந்திப்போம். சார்வக்காவிட்ட வந்து தான் நிற்கிறேன்.
டீ இல்லை.
அதாவது வந்து இப்படி ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் முடித்து இங்கே தான் சாப்பாடு எனக்கும் சாப்பிட்டுட்டு அப்படியே சார்வக்காவிட்ட நிற்கிறேன். இப்போ என்ன செய்கிற?
இப்போ நான் டீ போடுறேன் எல்லாருக்கும்.
டீயா? உடனே உடம்பு இல்லை நீங்கள்?
இல்லை இல்லை, இன்றைக்கு அங்கே விட சப்ஸ்கிரைப் அம்மா வந்தா இப்போ சமையல் சாப்பாடு நாளையிலேருந்து தான் வெளி பயணம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தின நாள் 3 நாளாக 4 நாளாக காய்ச்சல். காய்ச்சலினுடைய இப்போ இன்றைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் அதாச்சும் வந்து அனிசியாக்கா விட்ட போய் கொஞ்சம் உப்பு கஞ்சி எல்லாம் குடிச்சிட்டு இப்போ பின்னிற கையாக வந்து சாருவக்கா விட்ட டீ எல்லாம் குடிச்சிட்டு நிற்கிறேன்.
வீடு வீடா போகிறீங்களா இப்போ காய்ச்சல்
இல்லை, பக்கத்து பக்கத்து தான் இருக்கணும்.
சுமனுக்கு தடிமனுக்கு காய்ச்சலுக்கு வைத்தியம் பார்த்து அதே தடிமன் எனக்கு வந்துட்டு
அம்மா முழு பேருக்கும் காய்ச்சல் எல்லாருக்கும் தலைமை இல்லை.
உண்மைக்குமே
இல்லை, எனக்கு சரி ஏழாக இருக்கு.
இப்போ அது
ஆனால் உண்மையாக இது பற்றி வர்ற தடிமன் சரியான மோசம். டாசு கடந்து மட்டை சரி அடக்கி கிடந்து மூச்சு வர அந்த கிட கஷ்டமாக இருக்குது மூச்சு விட.
மூக்க பார்க்க தெரியுது. ஆவி பிடிச்சானே இல்லை.
நேற்றைய தினம் எல்லாம் உண்மைக்குமே போக இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தேன் அவ்வளோமே. அதனடியால் தான் போய் அனிசியா கூடி கேட்டிருந்தேன். அனிசியா ஜது இதை போய் செவ்வியல் ஒன்று கூடி போய் கேட்டிருந்தேன் நான். ஆனால் அப்படி இந்த மாதிரி ஜது வந்திருந்தவன் ஒவ்வொன்றையுமே முடிச்சு கொண்டு வந்து இப்போ இன்றைக்கு வந்து நிற்கும் பொழுது இப்போ அனு வந்து இரவுக்கு வீட்டை சாப்பாடு புட்டும் என்ன நல்லெண்ணெய் புட்டும்
நல்லெண்ணெய் புட்டு, புட்டுக்கும் நல்லெண்ணெய் முட்டையை போட்டு பொரிக்க.
இதுதான் என்ன சொன்னேன் சுண்டு தரலாமா மனுஷியா வந்து சொல்லி கொண்டு இருந்தா.
என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் வந்து இப்படி என்று பார்க்க உண்மையாக பற்றிய சந்தோஷமாக தான் உண்மைக்குமே இருந்துச்சு.
அம்மா சும்மா வேலை பிள்ளையில பெற்றது என்னத்துக்கு, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஒரு உதவியாக இருக்கட்டும் தானே.
வீட்டில் நின்றது இப்போ மறந்து நான் சொல்லி நான் மெடிக்கல் எடுக்க போகிறேன்னு சொல்லி பிளட் அது எல்லாம் பார்த்தது எல்லாமே நார்மல்ன்ட்டு தான் சொல்லியிருந்தது. வடியா தண்ணி குடிக்கட்டா மற்றது வந்து இந்த பனி சளியால்
இப்போ கொஞ்சம் காய்ச்சல் சரி நான் பயமாக இருக்கேன். எலி காய்ச்சல் இல்லை தெரியுதா?
அப்படி தான் சொல்லி கொண்டு இருந்தீங்க எல்லோரும்.
அதான் நானும் வந்து தம்பிக்கு மேஞ்சமாக்கும் காய்ச்சல் டக்குன்னு மாதிரி மருந்து எடுத்துட்டேன் உடனே.
எலியாமோ இல்லைன்னு
இல்லை அப்படி எல்லாம் இல்லை, இது பயந்தானே சின்ன நாள். இப்போ யாருக்கு கண்டாலும்
எலி எங்களுக்கு வராதே. நம்ம
உண்மையாக எனக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து சரியான இதாக இருந்துச்சு.
கொரோனா வந்த முறையில் சொல்லிக்கொண்டு இல்லை
அனிசி அக்கா வந்து இன்றைக்கு உப்பு கஞ்சி காய்ச்சி தந்தது, உப்பாவே நல்ல இதாக இருந்துச்சு. நேரம் பக்கத்தில் தான் வீடும் வந்து நிற்க சாருக்கா விட்ட டீ எல்லாத்தையும் போட்டு தந்தா குடிச்சிட்டு இங்கேயும் வர எங்களை சப்ஸ்கிரைப் பார்க்குறாக்கள் வந்து நிற்கணும். அவங்களோட ஆகையும் கதைச்சிட்டு அப்படியே அணுவையும் பார்க்கணும்டா அவையிலும் வந்துச்சு. இப்போ அணு
உண்மையாக சும்மா எல்லாம் மதியம் தான் சாப்பிடல இன்னும்.
பார்க்க தெரியும்.
ஏன்னு சொன்னால் அவசரம் செய்தால் சாப்பிடல. ஏன்னா ஒரு சூடாக ஒரு டீ குடிச்சேன்னா அவ்வளோங்காடும் அவ்வளோத்துல சுமனுக்கு தடிமன் காய்ச்சல்னு சொல்லி வைத்தியம் பார்த்து அப்படியே எனக்கு வந்துட்டு இல்லை.
உண்மைதான் நல்லது
இல்லை, ஆனால் உண்மைக்குமே இப்போ வர காய்ச்சல் வந்து ஆக்களை முடிக்குதாம் என்று சொல்லி என்னையே வந்து சொன்னாடே இன்னும் இப்போ கொண்டே காட்டுறான்றது மாதிரி நானே நாங்கள் அந்த பழைய இதில் முன்னுக்கெல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்படித்தான் நாங்கள் திடீர்னு எல்லா வீட்லேயும் இப்படி தானே காய்ச்சல் தானே இப்போ விக்ஸை பூசுறோம் சித்தாலைவா பூசுகிறோம் அப்படி தான் நடந்து கொள்வது.
உண்மைதானோ?
வேப்பம்பட்டி அவிச்சு குடித்தாலாம் இது காய்ச்சல் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கூட இருக்குமாம்.
நல்ல உண்மைதானோ?
எந்த
எலி காய்ச்சல் வந்தாலும் நான் குடிக்க மாட்டேன்.
இந்த கிருமி தொற்றுகள் இருக்காது அதுகள் என்ன?
ஏன்னா எலி காய்ச்சல் வந்தாலும் நான் பாப்பம் மட்டும் குடிக்க மாட்டேன்.
நானும் நான் பூனை காய்ச்சல் வந்தாலே குடிக்க மாட்டேன்.
ஐயோ ஒரு பேடோட விழுங்குறேன்னா பெரிய பாடப்பா.
இன்றைக்கு தான் உண்மைக்குமே நான் வந்து அந்த உடல் ரீதியாக கொஞ்சம் உப்பு கஞ்சி எல்லாம் குடித்து நான் கொஞ்சம் நல்ல ஒரு தென்பா உஷாரா
தென்பா இருக்கு உண்மைதான். நேற்றெல்லாம் சாப்பாடு கொடுக்க வரைக்கும் இயலாது, மாநாள் துன்று இயலாது. உண்மை நானே கேட்டுறான், ஏன் ரெண்டு வில்லங்கத்தில் கொண்டு வராமா நேலாதில் பேசாமல் விட நின்ன நாளைக்கு கொடுப்போம்னு சொல்லி.
உண்மைக்குமே இல்லாது
இல்லை கண்டிப்பாக அந்த காசு போட்டவங்களுக்கு அதை கண்டிப்பாக அதை செய்து முடிக்கணுமெண்டாக்காண்டி அவ அது உண்டுன்றபடியே ஒரு ஹெல்ப்பாக போட்டு தானே.
செய்ய எனக்கும் வந்து ஒரு அந்தரமாக இருந்தது செய்ய வேண்டியது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சாருக்கா பாருங்க டீ எல்லாம் போட்டு தந்துட்டு
வேண்டியாச்சு. கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டு நான் தெரியாது, ஒரே ரெஸ்ட் இல்லை தானே, பயணங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம்
பிஞ்சு போட்டீங்கள் பார்க்க தெரியுது.
என்னென்னு சொல்கிறது, இப்போ கொடுக்குறதுல குடவள்ளல், அதாவது இந்த டிஎல் பிளைன் டிஎல் எல்லாம் போட்டு வடிவாக செய்து தந்துருப்பா.
தம்பி கூட்டினாலும் அம்மா சொன்னான்னு சொன்னேன்.
இப்போ வந்திருக்கிறாக்களை வடிவா ஓடி ஓடி கவனித்து கொண்டிருக்கா.
ஓ கவனி.
கூட வந்திருந்த அம்மா சொன்னால் சாரு நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுங்கோ நம்ம என்ன.
ஓ உண்மையாவா சரியா கவலைப்படுவா பிள்ளை ஒரு 5 நிமிஷம் முன்னாடி.
ம்
ஓ
ஜீவா குருட்டுக்குள்ள எல்லாம் காட்டுறேன் போன வச்சு.
அதான்
ஜீவா சரி, அப்ப நாங்க போடுறோம்.
அப்போ நாங்கள் எனக்கு தடிமனை கொஞ்சம் அளவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போவோம்னா நிற்கிறேன்
ஓ ஓகே.
ஆ
பக்கத்து.
உண்மையை மற்றது என்ன சரி அப்போ என்ன சொல்கிறது, இனி இப்படி நாங்களும் வந்து
ஆனால் உண்மையாக என்னென்னு சொல்கிறது, இப்போ காய்ச்சல் தடிமன்னு சொல்லி முன்னத்திய மாதிரி சாதாரணமாக யாருமே இருக்காதுங்க. என்னென்னு சொன்னால் இப்போ கூடுதலாக எலி காய்ச்சல் வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக வந்துன்னு இருக்குது. அதால் சின்ன பிள்ளைகளும் சரி பெரியாக்களும் சரி உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போய் நாடுங்கன்னு சும்மா
உண்மைதான்.
மற்றது முக்கியமாக இன்றைக்கு இதையும் பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோவில் ஒரு மாதிரி எழுதுவாங்க, இதுவரை எல்லாத்தையும் போகிறீங்க.
வைத்தியம் பிடிச்சோன்னு இருக்கா.
நாங்கள் வீடியோ வந்து போடுறது ஒவ்வொரு நாளும் வீடியோ போடணுமே, என்ன ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறது அன்றாடம் நடக்கிறத எங்களால் இல்லாமல் இருக்க இதில் இப்படி என்று போடுறது.
நாளாந்த
மற்றபடி எங்கே இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புக்காக நாங்கள் வந்து ஏதோ வீடியோன்றதை போடுறதில்லை.
ம்.
இதுதான் எங்களுடைய ஒரு செயல்பாடு. அதில் ஒவ்வொன்றையுமே வந்து காட்டிக்கொள்கிறது. இதில் வந்து எந்த விதமான தன்மைகளும் எங்களுடாக இல்லை.
அப்புறம் அனுவும் வந்து சரலில் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஐயோ
தூரமே உன்னைத்தான் தேடி அலைந்தேன்.
மற்றது முக்கியமாக இந்த வீடியோவில் வந்து அன்றைக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, இப்போ உங்களோட பொம்பளை பிள்ளைகள் சௌரங்களை வந்து வீடியோவில் காட்டக்கூடாத மாதிரி. அவ சருமியாக்குதாக்கள் வந்து தாங்களாகவே முடிவெடுத்து நின்றது, நாங்கள் வரையில்லை வேணாம், தனக்கு நேரம் இல்லையன்ட்டு.
ஆ வரையிலேண்டு.
அப்போ நான் வந்து வைபோஸ் பண்ண மாட்டேன், அதனடியாக வேணாண்டு. இப்போ அனுகூடி நான் வீடியோவுக்கு வர மாட்டேன்டா அனு விட்டுருவேன், பிரச்சனை இல்லை.
அண்ணியோ அவ அவ்வளோ வேலை
ஒரு ஒரு ஆக்கள்கிட்ட விருப்பமின்றி எதுவும் செய்யக்கூடாது. என்ன ஒரு பாட்டு ஒன்று பாடிவிடும்.
மற்ற அது உண்மைதான். அவ வந்து நிறைய வேலையெல்லாம் பிள்ளைகளை கூட டியூஷன் கூடணும், மற்ற சமைக்கணும்.
கண்டிப்பாக.
அவ நான் கட்டாயப்படுத்த இருக்கிறதே பாரு பாப்பா டைம் இருக்கு.
அப்புறம் அதாலே சண்டை வந்து விடும் இல்லையண்டா, வீடியோக்கு வா வீடியோக்கு வாண்டு கேட்க.
இல்லை அது குழப்பக்கூடாது ஒரு அம்மி.
ஆ சரி.
அப்போ அதனடியால்
அப்போ நாங்களும் என்ன சும்மா இருக்க வேண்டும் எனக்கு அதே என்னடா.
எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் இருக்கணுமென்றதுக்காகத்தான் நாங்களும் இப்படியே எல்லாத்தையும் ஒத்து போகணுமென்று நினைக்கிறது. நாளாக அந்த ஒரு வாழ்க்கையிலேருந்து இதான மூன்று விஷயம் ஒரு பாட்டு ஒன்று பாடுவோம்.
அம்மா ஏன் வந்து 7 சௌரங்களை 7 பிள்ளைகளை பெற்று விட்டோம், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் துணையாக இருக்கட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக
கடைசி காலத்தில் நான் யாரோட இருக்கிறது உங்களோட?
அப்போ அதை நாங்கள் செய்வோம். என்ன யாரோட எல்லாமே இருக்கலாம், என்னுடைய வந்து இருக்கலாம், வாட இருக்கலாம்.
ஓகே. நானும் ஒரு 7 வீட்டிலே ஒவ்வொரு நாளும் காலமே மதியம் போய் சாப்பிட்டோன்னு இருப்பேன்.
தாராளம்.
அப்படி இல்லையண்டா ஏன்னா
நல்ல காலம்பரை நான் செய்கிறேன் இரவு.
சந்தோஷம் தானே.
ஓகே. ஏன் காரணம் என்னடா, எனக்கு கடை சாப்பாடு செய்யக்கூடாது. அப்படி எனக்கு வீட்டில் எதுண்டு
அது சரி
இல்லை எனக்கும் கடை சாப்பாடு வந்து பொதுவாக பிடிக்காது.
இல்லை சாப்பிட்றது.
என்னண்டாலும் எங்களோட கையால் செய்து சாப்பிடுவோம். என்ன கொஞ்சம் உடம்பு
தெரியுது.
நாங்கள் அப்போ நல்ல ஒரு பாட்டு பாடி வீடியோ முடிச்சு விடுவோம்.
பண்ணோடனே நம்ம நக்களை பார்க்குறேன்.
நாங்கள்
நான் பாடாண்ட பக்கத்தில் சாறு விட்டு காணிக்க கலவை வரும்.
என்ன பாட்டு பாடுவோம்?
பாட்டு தெரியாது.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் புன்னகை,
ஓ
ஓய்
ஓஹோ, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேபுரை.
ஆ தேய்புறை
ஒரே வளர்ப்புறதான் என்ன.
ஆஹா, ஓ ஒரே வளர்ப்புற இடமே இல்லை.
ஓ தேய்முறைன்னா கிடவே இல்லை, ஒரே வளர்ப்புறதான்.
இங்கே நல்லா வளர்ந்துருக்கு.
இப்படியே இப்படியே வளர்ந்து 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 கொண்டே போக வேண்டியதான். உண்மைக்குமே நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். மற்றது என்னென்னு சொல்கிறது, எங்களோட ஷாருக்கான் வந்து இப்போ பொக்குண்டோ தூக்கி கொண்டு வந்து வச்சு கொண்டு நிற்கிறாங்கால, அவனும் சின்ன ஆள் தானே.
ஓ
அப்போ அதனடியால்
நல்ல நல்ல காணொலியில் போடுங்க. நான் உங்களோட சேனல்லையும் போட்டு
கண்டிப்பா.
ஓகே.
ஹாப்பியாக இருங்க.
அப்போ நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ மறக்காமல் எப்படி இருந்தேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய அணு வந்து எப்படி இருக்கிறான்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.
அவ சொல்கிறா தான் முதல் முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கொஞ்சம் வித்தியாசமான்னு சொல்லி. அப்போ என்னன்னு சொல்லி கேட்டால்,
என்ன தெரியல, மூக்கு தான் கொஞ்சம் சொத்தியா கிட பாப்போம்.
அது உண்மைதான்.
என்னென்னு கேட்டால் கொஞ்சம் உடம்பு வச்சு அழகா வந்து ஆக்டர் திருசா மாதிரின்னு சொல்கிறா.
எந்த ஏசப்பா அப்படி ஒரு கதையை சொல்லல வச்சா போய்.
அப்போ பார்க்குற மக்களும் உண்மையாக அப்படி இருந்துட்டா கமெண்ட் பண்ணுங்க
ஆ ஐயோ திருசாக செத்து போடுங்க அந்த கதையை.
விரைச்சி போட்டேன் இந்த கதையை கேட்டது நான்.
என்று அளவுக்கு சொல்லணுன்ற ஒரு விருப்பம்மான்.
சரி ஆ ஓ ஓ
ம்.
ஓகே ஓகே. அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி சொல்லி மறக்காமல் நாளை கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய் பாய் பாய்.
சரி நான் போயிட்டு.
விடால. இப்போ ரெண்டாக்கள் எல்லாருமே வழுக்கட்டுட்டோம் போகிற கண்டு எல்லாரும் பயணம்.
அங்கே போயிட்டான் போயிட்டான்.
இல்லை, நான் போயிட்டு அங்கே வா, அந்த மக்காவோட வா, நீங்கள் போங்க வாங்க.
பாருங்க அன்பை எல்லாம் வந்தவா எல்லாட்ட வீடுக்கும் போகணுமென்றுதான் உண்மைக்குமே.
சரி, பாய்.